Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்க ராகுல். Mumbai Indians டீமோட ஸ்குவாடை பற்றி நம்ம வந்து அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்னாலே வந்து ஃபேன்ஸுக்கு நடுவில் வந்து மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கும். என்னன்னா, ஓப்பனிங்ல வந்து யார் இறங்குவா, குவிண்டன் டிகாக்கா, rohit sharmaவா, இல்லைன்னா வந்து இவன் லூயிஸா, அதுவும் இல்லைன்னா வந்து சூரியகுமார் யாதவா, உங்களில் யார் வந்து ஓப்பனிங் விளையாடுவா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குழப்பமும், அதே சமயத்தில் வந்து rohit sharma மிடில் ஆர்டரில் விளையாண்டாருன்னா நம்மளோட yuvraj Singh வந்து அணில வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குழப்பமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மத்தியிலுமே இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழப்பத்துக்கு விடை சொல்ற விதமாக தான் Mumbai Indians டீம் வந்து அவங்களோட அஃபீஷியல் ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். Mumbai Indians டீம் வந்து அஃபிஷியலாக நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்விட்டர் பேஜில் வந்து ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த சீசன் இந்த ipl ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா Mumbai Indians டீமுக்காக rohit sharma வந்து ஓப்பனிங் தான் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு முடிவை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் ட்விட்டர் பேஜ்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Mumbai Indians டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதனை பொறுத்த வரைக்கும் நம்ம டீம் இந்தியாவுக்கே வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொசிஷனாக தான் நான் நினைப்பேன் இப்போ rohit sharma விளையாட போறது. ஏன்னா இப்போ வந்து rohit sharma வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஓப்பனிங் நியூ பால்லே வந்து ஆடி பழகிட்டாருன்னா அது வந்து கண்டிப்பா அவருக்கு வந்து வேர்ல்டு கப்ல வந்து கை கொடுக்கும் அப்படின்றது தான் என்னோட ஒரு ஒப்பீனியன். இப்போ சடனா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஓல்டு பால்ல ஆடிட்டு அதுக்கப்புறமேட்டு வேர்ல்டு கப்ல போய் நியூ பால்ல பிக்கப் பண்ணனா maybe one or two matches வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்டு கப்ல அவர் தடுமாறலாம். அந்த தடுமாற்றம் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த ஒரு ஓப்பனிங் வந்து அவருக்கு கண்டிப்பா கை கொடுக்கும் அப்படின்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா rohit sharma ஓப்பனிங் விளையாண்டாருன்னா டீம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழப்பம் வந்து நீங்கிடும். ஏன்னா இப்போ வந்து கண்டிப்பா ஓப்பனர் வந்து ஒன்னு rohit sharmaனா இன்னொரு ஓப்பனர் வந்து ஒன் இவன் லூயிஸா இருக்கும், இல்லைனா வந்து பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக். இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் பண்ண போறாங்க. அந்த வகையில வந்து இப்போ வந்து பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக் வந்து ஒரு அமேசிங்கான ஒரு ஃபார்ம்ல இருக்காரு. அதனால கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா Mumbai Indians டீம் வந்து டிகாக்கோட தான் போவாங்க. அதனால வந்து ஓப்பனர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க Mumbai Indians டீமை பொறுத்த வரைக்கும். மேக்ஸிமம் வந்து குவிண்டன் டிகாக் தான் நம்மளோட rohit sharmaவோட விளையாட போறதுன்றது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல நம்மளோட rohit sharma வந்து விளையாடாதது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து yuvraj Singh வந்து அந்த வாய்ப்பு வந்து அதிகப்படுத்திருக்கு அப்படின்னு தான் வந்து நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஏன்னா வந்து இப்போ வந்து பெரிய ஒரு டிபேட்டா போயிட்டு இருந்தது என்னன்னா, ஒன்று வந்து yuvraj Singh வந்து மிடில் ஆர்டர்ல விளையாடணும்னா rohit sharma வந்து டாப் ஆர்டர்ல விளையாடியே ஆகணும். அப்பதான் வந்து yuvraj Singhஆல மிடில் ஆர்டர்ல விளையாட முடியும். அப்படி வந்து சப்போஸ் rohit sharma மிடில் ஆர்டர்ல விளையாண்டாருன்னா கண்டிப்பா வந்து அது வந்து yuvraj Singh வந்து விளையாட முடியாம போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்றதான் எல்லாரோட ஒரு கருத்தாவும் இருந்துச்சு. அந்த வகையில இப்போ வந்து பாத்தீங்கன்னா yuvraj Singh வந்து அணியில் இடம் பெறுவாரு அப்படின்றதான் வந்து என்னோட ஒரு ப்ரெடிக்ஷனா இருக்கு. மேபி அவர் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேயே கூட வந்து பாத்தீங்கன்னா Mumbai Indians டீமுக்காக விளையாடலாம் அப்படின்றத நான் வந்து கெஸ் பண்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? yuvraj Singh அந்த நம்பர் ஃபோர் இல்ல நம்பர் ஃபைவ் அந்த மிடில் ஆர்டர் பொசிஷன்ல Mumbai Indians டீமோட ஃபர்ஸ்ட் மேட்ச்ல வந்து விளையாடுவாரா அப்படின்ற உங்களோட ஒரு ஒப்பீனியனா மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.